உன் பேர் என்ன?
Navya.
Navya. Sweet name, very nice name. என்ன படிக்கிற?
Third standard.
Third ஸ்டாண்டர்டா? ஓ பரவாயில்லையே. நீ என்ன படிக்கிற?
இவரு என்ன பண்ண போறாரு போய் நான் வீட்டுல இருக்கிற சொல்லு.
இது ஏம சித்ரா மந்திரா? ஏம சித்ரா மந்திர்?
இல்ல, ஏபிஎஸ் விந்தியாமன்.
ஆ, ஏ வித்யா மந்திர் அப்படி சொல்றான் அவன். உன் தம்பியா இவன்? இவன்
அவன் தம்பி அவன்
துருவா துருவா.
அவங்க பெருப்பா துருவன்.
துருவாவா? ஓ சரி, பெரிய பட்டாளமே இருக்கு.
உன் பேர் சொல்லு.
என்ன வேணும் என்ன வேணும் இவங்க எல்லாம் உங்களுக்கு?
சொல்ல மாட்டியா?
நான் என்ன ஆகுதுன்னு கேட்குறேங்க சொல்லு.
என்ன யார் இவங்க?
அப்ப கை கட்டி நான் அமைதியா உட்காரு. உட்காரு.
அத்தையா? சரி, அத்தை கிட்ட நான் பேசுறேன், பேசலாமா? ஓகே ஷர்மி, எவ்வளவு நாளா நீங்க இந்த கலை உங்களுக்கு?
ஐயா நான் தெருக்கூத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு ப பதினஞ்சு வருஷமா இருப்பேங்க ஐயா.
சரி.
ஆனால் இப்போ நான் முன்னாடி இருந்தது வந்து ட்ராமா, ஆரணி வட்டாரத்தில் ட்ராமா.
ம். எப்படி ஆரம்பிச்சீங்க? சின்ன வயசுல இருந்து ஆரம்பிச்சிட்டீங்க?
சின்ன வயசுலேருந்தே ஒரு ஆர்வம் தாங்க ஐயா.
ஆ.
எங்கள் ஊரில் தெருக்கூத்து ஆடுறப்ப நாங்கள் ஒளிஞ்சிருந்து பார்க்கறது, மேக்கப் பண்ணுறது எப்படி.
இந்த ஊரா?
ஆமாம், நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் இதே ஊர் தாங்க ஐயா.
ஓகே சரி.
நான் திருவிழா காலத்தில் யாராச்சும் இறந்துட்டாங்கன்னா இந்த மாதிரி கூத்தெல்லாம் வைப்பாங்க.
ம்
அப்போ சின்ன வயசுலேருந்து அதே மாதிரி அவங்க எப்படி மேக்கப் பண்ணுறாங்க, எப்படி ட்ரெஸ் பண்ணுறாங்க, அதெல்லாம் ஒளிஞ்சிருந்து பார்ப்போம்.
ம்
அதுலேருந்து அப்படி உருவானது அந்த ஆசை. அதை பார்த்து பார்த்து எங்களுக்கும் அந்த ஆசை வந்துச்சு. அதை பார்த்துட்டு நைட்டு நாங்கள் எங்கள் ஊரில் நாங்கள் கறி அரைச்சிட்டு அந்த மாதிரி நாங்களே வேஷம் போட்டுன்னு எங்கள் தெருவில் நாங்களே அந்த மாதிரி ஆடி அந்த ஆசைலாம் எங்களுக்குள்ளே வளர்த்துக்கிட்டோம்.
ம் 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 கறி அரைச்சிட்டு இருந்தா?
க இந்த அடுப்பு கறி இருக்குல்லங்க ஐயா, மேஷ வேஷம் போடுறாங்கல்ல, ஆஹ் அந்த அடுப்பு கறி அரைச்சிட்டு நாங்கள் பூசிட்டு நாங்களே சின்ன நாங்களே சின்ன சின்ன பசங்களா இருக்கும்போது நாங்களே தெருக்கூத்து மாதிரி நாங்களே ஆடி பார்ப்போங்க ஐயா.
ஆ. ஓ, அதுக்காக அது கலரு. ம் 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 ஆ ஆ.
அது மூலியமா வந்த ஆசை தான் இது.
ம் ம் யாரும் சொல்லி தரலையா?
என் ட்ராமால இருக்கப்ப சொல்லி கொடுத்தாங்க ஐயா.
ம்
பா ஒருத்தர் பார்த்து ஒருத்தர் தெரிஞ்சுக்கிறது தான்.
ம்
எனக்கு ட்ராமால இருக்கிறப்ப ட்ராமால பார்த்தீங்கன்னா இந்த சினிமா பாட்டு அந்த மாதிரி தான்.
ம் ம்
ஆனால் தெருக்கூத்துலன்னு பார்த்தீங்கன்னா புராணம், மகாபாரதம் இந்த மாதிரிலாம் நடக்கும்.
ம் ம் ம்
ஆஹ் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பார்த்து, இப்போ எங்களுக்கு முன்னாடி பெரிய நடிகர்லாம் இருப்பாங்கல்ல, அவங்கள பார்த்து அப்படி ஒன்று ஒன்றா கற்றுக்கிட்டது தான்.
ம் ம் ம்
ஏன் இப்படி போ, இப்படி இந்த பாட்டு பாடு, இப்படி பேசு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா சொல்லி கொடுப்பாங்க.
ம் ம்.
அந்த மாதிரி
ஸோ நீங்கள் முதல்ல அந்த தெருக்கூத்து வந்து நீங்கள் மற்றவங்கள பார்த்து ஆசைப்பட்டு ஏதோ ப்ராக்டிஸ் பண்ணீங்க. அப்புறம் ட்ராமாக்கு எப்போ வந்தீங்க?
ட்ராமால ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்தாங்க ஐயா.
ம் ம்
அதுக்கப்புறமா இங்கேருந்து நான் அங்கே வேலூர் போனோம். வேலூர், போலூர் அந்த சைடு ரொம்ப தூரமாக இருக்குன்றதுனால அங்கேருந்து நான் இங்கே அம்மாவும் உடம்பு சரியில்லாம ஆயிட்டாங்க, நான் தான் பார்த்துக்கிட்டேன்.
ம் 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 ம்
சரி அங்கேருந்து அவ்வளோ தூரம் போக முடியல, குடும்பத்தை பார்க்கணும் அப்படின்றதுனால நான் இங்கே தெருக்கூத்துக்கு வந்து ஒரு ஆறு ஆறு வருஷம் ஆயிடுச்சுங்க ஐயா.
ம் ம் ஆறு வருஷம் ஆயிடுச்சு.
ஆமாம்,
ம் இப்போ உங்களுக்குன்னு ஒரு டீம் இருக்கா எப்படி?
ஆமாங்க ஐயா, எங்க டீம்ல பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு பேர் இருக்காங்க.
பதினஞ்சு பேர் இருக்காங்களா?
ஆமா, அதுல ஒரு நாங்க டிரான்ஸ்ஜெண்டர் திருநங்கைங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு பேர் இருக்கோம்.
ஆ. ம். ம்.
மற்றபடி ஆம்பளை வேஷம் ஆடுவாங்க, பெட்டிக்கு மிருதங்கம், ஆஹ் தாளம் போடுறவங்க, பின்பாட்டு பாடுறவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதினஞ்சு பேர் இருக்காங்க.
ம். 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 ம்.
ஆஹ் பதினஞ்சு பேர் இருக்காங்க ஐயா.
பட்டு ஒரு தெருக்கூத்துனா அதுல வந்து பாடணும், ஆடணும், நிறைய விஷயம் இருக்கு.
ஆமா,
அது எப்படி நீங்க அப்படியே யாருமே இல்லாம கத்துக்கிட்டீங்க அதை?
யாருமே இல்லாத யாரும் கத்துக்க முடியாதுங்க. அது எங்களுக்கு முன்னாடி இருந்த நடிகருங்க, பெரிய நடிகருங்க இருந்திருப்பாங்க.
ம்.
டிராமால இருந்தா சினிமா பாட்டு நம்ம கேட்டுக்கலாம்.
ம்.
ஆனா இங்க தெருக்கூத்துன்னு பாத்தீங்கன்னா புராணம், ஆஹ் பாரதத்துல இருந்து பாட்டெல்லாம் வரும்.
ம். ம்.
அதனால நம்ம ஈஸியா கத்துக்க முடியாது.
ம்.
நம்மளுக்கு பெரிய ஆசிரியர், நம்மளுக்கு பின்னாடி ஒரு ஆசிரியர் இருப்பாரு, நம்மளுக்கு பின்னாடி பெரியவங்க என்ன இருப்பாங்க, அவங்க சொல்லி கொடுப்பாங்க, இந்த கதைக்கு இந்த பாட்டு வரும், இந்த கதைக்கு இந்த வசனம் பேசணும் அப்படின்னு.
ம். ம். ம்.
அவங்க நடிக்கிறத பார்த்து கொஞ்சம் எப்படி நடிக்கிறாங்கன்றதை நாங்க பார்ப்போம்.
ம்.
அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த பாட்டு, இந்த இடத்துக்கு இந்த பாட்டு, இந்த இடத்துக்கு இந்த பாட்டு அப்படின்னு அவங்க சொல்லி கொடுக்கறதும் நாங்க பாக்குறது தாங்க ஐயா.
ம். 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 சரி, இப்போ இந்த தெருக்கூத்து அப்படின்றது வந்து இப்போ ஒ- ஒரு ஒரு ஊருக்கும் ஒரு ஆஹ், கூத்து தெருக்கூத்து பண்றவங்க இருப்பாங்க.
எங்களுக்கும் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆமாங்க ஐயா.
அவங்க எல்லாருமே ஒரே விதமான பாட்டெல்லாம் பாடுவாங்களா, இல்ல ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு கதை மா-
இல்லைங்க ஐயா, இப்போ tiruvallur மாவட்டத்துல பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு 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 மாதிரி இருக்கும்.
ம்.
விழுப்புரம் ஒரு பக்கம், திருக்கோயிலூர் ஒரு பக்கம், திருவண்ணாமலை ஒரு சைடு.
ம். என்ன பெரிய வித்தியாசம் இப்ப விழுப்புரத்துக்கும் திருவள்ளூருக்கும்?
ராகம் தாளம் தாங்க ஐயா வித்தியாசம்.
ஆ.
மற்றபடியில கதைலாம் ஒரே மாதிரி தான் போகும்.
ம். ம்.
இந்த பாட்டு அவங்க ராகம் மாத்தி பாடுறது, அந்த பக்கத்து ராகம் வேற மாதிரி இருக்கும், இங்க tiruvallur மாவட்டத்துல ராகம் வேற மாதிரி இருக்கும்.
ம். ம். ம்.
இப்படி இந்த சைடு திருக்கோயிலூர் அந்த பக்கம் ராகம் மட்டும்தாங்க ஐயா மாறும்.
ம்.
மற்றபடி கதையில ஆஹ் அப்படிதான்.
ஆனா ஒரு ராகத்தை கேட்டு இது எந்த ஊருன்னு சொல்லிடுவீங்களா? சொல்லிடுவீங்களா?
ஆஹ் திருவண்ணாமலை மாவட்டம் பார்த்தீங்கன்னா அது தனியா இருக்கும், தாளம் வேற மாதிரி தனியா இருக்கும்.
ஓ. ம்.
திருக்கோயிலூர் அதே மாதிரி அவங்க உடைகளும் மாறுபட்டிருக்கும், வேற மாதிரி இருக்கும்.
மாறுபட்டு.
இந்த சைடு நாங்க இந்த மாதிரி இருக்கோம், அவங்க அந்த சைடு வேற மாதிரி கட்டை கட்டுவாங்க, திருக்கோயிலூர்ல வேற மாதிரி கட்டை கட்டுவாங்க.
ம். ம். ம்.
இவங்களை பார்த்தாலே இந்த தென்னாய் சைடு இந்த பக்கம் அப்படின்னு ஈஸியா நம்மளுக்கு சொல்லிக்கலாம், கண்டுபிடிக்கலாங்க ஐயா.
ம். ம். சரி, எனக்கு ஒரு ரொம்ப பேசிக்கான ஒரு கேள்வி இருக்குது, நிறைய பேருக்கு இருக்கும் அந்த கேள்வி.
சொல்லுங்க ஐயா.
இப்போ இந்த காலத்துல வந்து க மொபைலை தொட்டினா யூடியூப் வருது, ஆஹ் படம் வருது, ட்ரெய்லர் வருது.
ஆமாங்க ஐயா.
தெருக்கூத்து பாக்குறாங்களா இன்னும்?
ஆஹ் கண்டிப்பாங்க ஐயா.
ம்.
ஆஹ் இன்னமும் அந்த வயதானவங்க தான் பா அதிகமா பாக்குறாங்க.
ம்.
இந்த மெட்ராஸ் சைடெல்லாம் போய் பார்த்துருக்கோம். அப்போ கூட இந்த வயசு பசங்க கிண்டல் கேலியெல்லாம் இன்னமும் இருக்கு.
ம். ம்.
அந்த தெரிய மாட்டேங்குது நிறைய பேருக்கு.
ம். ம்.
தெருக்கூத்து ஒரு பழமையான இதெல்லாம் நம்ம பார்க்கணும், இது மூலியமா நம்மளுக்கு ஒரு பயன்பாடு இருக்குன்றது நிறைய பேருக்கு தெரியல.
ம். ம். ம்.
ஆனா வயசானவங்கெல்லாம் எங்களை உட்காந்து கா பொழுது விடிய வரைக்கும் உட்காந்து கதையை கேட்டுட்டு ஆஹ் நாங்க ஏதாச்சும் க- தப்பு பண்ணிட்டோம்னா கூட இந்த இடத்துல இது வரல, இந்த இடத்துல இது வரல, அந்த அளவுக்கு நம்மளுக்கு முன்னாடி பழகப்பட்டவங்களா இருக்கிறாங்க.
ம். ம். அப்படி. ஆ. ஓ. ஓ. ஆ.
ஆமாங்க. ஆனா நிறைய பேருக்கு வயசு பசங்களுக்கெல்லாம் இதெல்லாம் கொண்டு போகணும்.
ம். ம். ம்.
நிறைய பேர் தெரியாம இருக்காங்க தெருக்கூத்துல இப்படி நல்ல விஷயம் எல்லாம் இருக்குன்றது நிறைய பேர் தெரியாம இருக்காங்க.
ம். என்ன மாதிரியான கதைகள் சொல்லுவீங்க அதுல?
உம் மின்னல் ஒளி ஆடு இருக்கு. மின்னல் ஒளி நல்ல தங்க தாங்க நாங்கள் அதிகமா ஆடு.
ம்.
tiruvallur மாவட்டத்துல ஆஹ் ரூபநாசிரியர்னு நல்ல பேர் பெற்று போனவர், கலைவளர்மணி விருது வாங்கியிருக்காங்க.
ம்.
அவங்களும் எங்களுடைய ஆசிரியர்.
ம்.
நல்லதங்கா tiruvallur மாவட்டத்தில் நல்லதங்க ஆடாத இடமே கிடையாதுங்க ஐயா.
ம்.
நாங்கள் நிறைய பேர் எங்களை பார்த்து அழுதுருக்காங்க.
ம். ம். ம்.
அவங்களே வந்து சொல்லுவாங்க, எங்கள் குடும்பத்தில் நடந்த மாதிரி இருந்தது இந்த கதை, எங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி தான் இருக்கிறாங்க, அண்ணி இருக்கிறாங்க, அலங்காரி இருக்கிறாங்க அப்படின்னு நிறைய நல்லதங்க கதை தான் நாங்கள் அதிகமாக ஆடுறது.
ம். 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 அது என்ன மின்னல் ஒளி?
மின்னல் ஒளி பாரதத்துலங்க ஐயா.
ம்.
அர்ஜுனன் ப மின்னல் ஒளி வந்து சின்ன வயசுல அர்ஜுனனை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
ம். ம்.
அஞ்சு வயசுல கல்யாணம் பண்ணிட்டு விட்டுட்டு அவர் போயிடுறாரு.
ம். ம்.
அதுக்கப்புறமா அவங்க ஒரு வயசு வந்த பிறகு அவங்க அப்பா கிட்ட கேட்குறாங்க, எனக்கு அப்பா பேர் தெரியுது, அம்மா பேர் தெரியுது, புருஷன் பேர் தெரியலப்பா எனக்கு கேட்கும்பொழுது அவரு தான் சொல்ற, அப்பா தான் சொல்றாரு, உங்களுக்கு பஞ்ச அஞ்சு பேர்ல ஒருத்தர் தான் உங்க வீட்டுக்காரு, நீ சிவ பூஜை செய்யுது, சிவ பூஜை செய்யற போது உங்களுடைய கணவர் வருவாரு அப்படின்னு சொல்றாங்க.
ம். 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 ம்.
இவங்க சிவ பூஜை செய்யும்போது ஒரு நிமிடம் குறைவாயிடுச்சுன்னா கூட உங்க வீட்டு வீட்டுக்காருக்கு ஆபத்துன்னு சொல்லும்போது அவர் வந்துடுறாரு.
ம்.
பூஜை நடக்கிறப்ப அர்ஜுன மக வந்துடுறாரு.
ம்.
அப்போ இவங்க என்ன பண்றாங்க, பிடிச்சி தள்ளுறாங்க. மின்னலொலி இப்போ நான் பூஜை முடிச்சுட்டு தான் வருவேன், அது வரைக்கும் நான் சேர மாட்டேன்னு சொல்லிட்டு பிடிச்சி தள்ளும்போது அர்ஜுனனுக்கு முப்பத்தி ரெண்டு அழகுல ஒரு அழகு குறைஞ்சி போகுது.
ம். ம். ஓ! ம்.
நெத்தியில அடிபட்டு ஒரு அழகு குறைஞ்சி போகுது.
ம். ம்.
நாளைக்கு மகாபாரதத்தை மகாபாரதம் நடக்கும்போது இந்த மாதிரி விண்ணம்பட்டு நான் போனேன், என்ன என்ன பேசுவாங்கன்னு சொல்லிட்டு மின்னல் ஒளி கிட்ட இருந்து ஆஹ் தாலி வாங்கிடுறாங்க.
ம். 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 ம்.
குங்குமம் பூ எல்லாமே பறிச்சிடுறாரு அர்ஜுனன்.
ம். ம்.
அவங்க அண்ணன் மேல சத்தியம், பகவான் மேல சத்தியமா நீ இதை கொடுத்துடணும்னு சொல்லிட்டு வாங்கிடுறாங்க.
ம். ம்.
வாங்கிட்டு இருக்கும்போது இந்த செய்தி வந்து திரௌபதா தேவிக்கு போகுது.
ம்.
இந்த மாதிரி தங்கச்சி இந்த மாதிரி இருக்கிறா, இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னுட்டு பகவானுக்கும் திரௌபதா தேவிக்கு போகும்பொழுது அவங்க எல்லாரும் எல்லா தங்கச்சிங்களுக்கும் அவங்க லிகிதம் எழுதுறாங்க.
ம். ம்.
இந்த மாதிரி உடம்பு சரியில்லாம இருக்கிறா, எல்லாரும் பார்க்க வாங்கன்னு சொல்லிட்டு லிகிதம் எழுதும்போது எல்லா அக்கா தங்கச்சிங்க போகவதி, மின்னலொளி, நாகக்கண்ணி, அல்லி, பவளக்கொடி, ஆஹ் இவங்கெல்லாம் வரும், திரௌபதா தேவி எல்லாமே வரும்போது இவ விதவ கோலத்துல நிற்கிறா.
ம். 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 ம்.
உடம்பு சரியில்லைன்னு சொன்னீங்களே, இந்த மாதிரி மின்னல் இப்படி இருக்கிறாங்களே அப்படின்னு கேட்கும்போது அப்பதான் சொல்றா, இந்த மாதிரி கணவர் வந்தார், பூஜை போது கணவர் வந்தாரு, பிடிச்சி தள்ளினேன், இந்த மாதிரி முப்பத்தி ரெண்டு அழகுல ஒரு அழகு குறைஞ்சி போச்சு, பூ போட்டு இல்லாம இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு பகவான் மேல சத்தியம் பண்ணிட்டு அவர் போயிட்டாருன்னு சொன்ன பிறகு இந்த ஏழு அக்கா தங்கச்சிகளும் சேர்ந்து அந்த மின்னலொலி அடிக்கிறாங்க.
ம். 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 ஓ! ஆ.
மின்னலொலி அடிச்சு அவங்கள கொடுமைப்படுத்தி அவ போயிடுறா.
ம். ம்.
அதுக்கப்புறம் அண்ணங்கிட்ட பாபா சொன்ன பிறகு ஒரு ஒரு த ஒரு பெண்ணு வந்தா நீங்க எட்டு பேர் கொடுமை பண்ணீங்களே, அதே மாதிரி அந்த மாதிரி ஒரு நிலைமை உங்களுக்கு ஒரு நாள் வரணும்னு சொல்லிட்டு அவர் பகவான் எங்க கிட்ட போய் சொல்லிடுறாரு, உங்களுடைய அர்ஜுனை இந்த மாதிரி போருக்கும் பொழுது போய் மாண்டுட்டா இறந்துட்டான்ற பிறகு அதே கோலை எங்களுக்கும் வர வச்சார்.
ம். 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 ம்.
வர வைக்கும்போது அப்பதான் மின்னல சொல்றேன், என் நான் ஒரு நாள் கெட்டுன்னு வந்து வந்ததுக்கு எனக்கு ஆறுதல் கொடுக்கலையே, நீங்க இந்த மாதிரி ஆயிருக்கீங்க, அவங்க உங்களுக்கு வந்தாதான் அந்த அருமை என்னன்னு தெரியும்னு சொல்லிட்டு அந்த கதை முடியுதுங்க.
ம். ம். ஓ!
அதுக்கப்புறமா போயிட்டு நாங்கள் எங்களால் வருவார் அர்ஜுன மகாராஜா வருவார்.
ம். ம்.
அதுக்கப்புறமா எங்களால் வராதிங்க, போயிட்டு அங்கே போய் ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு வாங்க, அங்கே மின்னலொலி போய் பார்த்துட்டு வாங்க.
ம்.
அதுக்கப்புறம் நான் சேர்க்கும்போது மின்னல் ஒளிக்கு போயிட்டு திருப்பி அவரே பூ போட்டு தாலி கட்டிட்டு அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேருக்கும் மீண்டும் திருமணம் நடக்குதுங்க ஐயா.
ம்.
இப்போ நம்ம படம்லாம் இந்த மாதிரி இதை பார்த்து தான் வந்ததே இப்போல்லாம். அந்த மாதிரி எல்லா எல்லா இது எல்லா ஆ ஆ ம் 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 சுமார் எவ்வளோ நேரம் ஒரு தெருக்கூத்து போகும்?
ஆமாங்க ஐயா. முதல்ல வந்தது தெருக்கூத்து தான். அதுக்கப்புறம் தான் ஒரு ஒரு படமா பார்த்து அதை அதை வச்சு பார்த்து தான் எடுத்துக்கிறாங்க. ஆஹ் இப்போ நாங்கள் நைட்டு போயிட்டோம்னுங்க ஐயா, எட்டு மணிக்கெல்லாம் ஊருக்குள்ள போயிடுவோம்.
ம்
போயிட்டு நாங்கள் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம். எடுத்துட்ட பிறகு ஒரு பத்து மணிக்கெல்லாம் நம்ம உள்ளே போயிடுவோம்.
ம்
மேக்கப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் மேக்கப் நடக்குங்க ஐயா.
ம்
கரெக்டாக பதினோரு மணிக்கு இல்லை பத்தரை மணிக்கு நம்ம வெளில வந்துடணும்.
ம்
ஏன்னா மக்களுக்கும் நம்ம பதில் சொல்ல முடியாது. கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுன்னா கத்துவாங்க.
ம்
ஊர்க்காரங்களே லேட் பண்ணாலும் லாஸ்ட்டில் கூத்தாடிக்கு மேலே தான் கேட்பாங்க, நான் இவ்வளோ நேரம் ஏன் இவ்வளோ நேரம் என்ன பண்ணுவீங்க அப்படி இப்படின்னு கேட்பாங்க.
ம் ம் ஆ ம்
நான் ஏன்னா உள்ளே போனோம்னா நம்மளுக்கு லைட் போட்டிருக்க மாட்டாங்க, பூஜை சாமான் கொடுத்துருக்க மாட்டாங்க, தண்ணி கொடுத்துருக்க மாட்டாங்க, எதனா ஒரு குறை இருக்கும்.
ம்
ஆனால் அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது.
ம் ம்
அவங்களுடைய ஆர்வம் அவங்களுக்கு சீக்கிரம் வரணும், சீக்கிரம் பார்க்கணும் அப்படின்னு அந்த ஆர்வம். சரி, அதனால பதினோரு மணிக்கெல்லாம் வெளில வந்துடுவோங்க ஐயா.
ம்
ஆஹ் பொழுது விடிஞ்சு ஆறு மணி வரைக்கும் எங்களுடைய ப்ரோக்ராம் நடக்குங்க ஐயா.
ம் ராத்திரி முழுக்க போகும்.
ஆமாம், நைட்டு முழுக்க நடக்குங்க ஐயா.
ம் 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 ம். ஆ, எல்லாமே பக்கவாதியம் எல்லாமே அப்படியே ஃபுல்லாக கண்டினியூ ஆகும் ராத்திரி முழுக்க.
ஆமாங்க ஐயா, எல்லாமே எல்லாமே அப்படி கண்டினியூ ஆறு மணி வரைக்கும் போயிட்டு இருக்குங்க ஐயா.
ம் ம் ஆனால் இந்த காலகட்டத்தில் இன்னும் இன்ட்ரெஸ்ட் எல்லாருக்கும் இருக்க தான் செய்யுது.
ஆ இருக்குதுங்க ஐயா.
ம்
ஒரு சில கிராமங்கள் எல்லாம் நிறைய பேர் பார்க்குறாங்க.
ம்
இந்த சென்னை சைடெல்லாம் அவ்வளோவா ஆர்வம் காட்டுறது கிடையாது.
ம்
ஆனால் வாலிப பசங்களுக்கு அவ்வளோ தெருக்கூத்துல என்னன்னு தெரியல.
தெரியல.
ட்ராமா டான்ஸ் அது மாதிரி வச்சாங்கன்னா தெ வாலிப பசங்களாம் இருப்பாங்க.
ஆ ஆ
ஆனால் தெருக்கூத்துன்னு சொன்னால் எல்லாம் வயசானவங்க தான் உட்காந்துட்டு இருப்பாங்க.
ஆ ஆ ம் ம் ம்
அவங்களுக்கு அந்த கதை தெரியுது, பார்த்துருப்பாங்க, அவங்களும் சின்ன வயசுல பார்த்துருப்பாங்க. அதனால அந்த கதையை உட்காந்து பார்க்குறாங்க.
ம்
ஒரு ஒரு கிராமத்துல நல்லா பார்க்குறாங்க. ஒரு ஒரு கிராமத்துல நடிகர்களுக்கு மரியாதை கூட கிடையாதுங்க ஐயா.
ம் ம் ம்
கூத்தாடி வந்துட்டானா, இப்பதான் வந்துக்கிறானுங்க, சாப்பிட்டானுங்க, அந்த மரியாதை கூட கிடையாது நடிகர்களுக்கு.
ம் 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 அதான் நான் கேட்கணும்னு நினச்சேன். இப்போது உங்களை வந்து திருவிழா இந்த டைமில் தானே கூப்பிடுறாங்க.
ஆமாங்க ஐயா.
அப்போ கூப்பிடும் பொழுது அவங்க சரியாக உங்களை கரெக்டாக வரவேற்கிறாங்களா?
ஆ கண்டிப்பாங்க. ஒரு ஒரு கிராமத்துல எல்லாம் நடிகர்களை பத்தி நல்ல மரியாதை தெரிஞ்சவங்க, வான வேடிக்கையோட மோளத்தாளத்தோட வச்சு இட்டுட்டு போறவங்களும் இருக்கிறாங்க.
ம் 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 கூப்பிட்டு போகிறது. ம்
ஆனா ஒரு ஒரு கிராமத்துல கடமைக்கு கூத்து வைக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களாம் அவ நம்ம என்னமோ கீழே இருக்கிற மாதிரி வந்துட்டானுங்களா அவனுங்க, சாப்பிட்டானுங்களா, சீக்கிரம் வேஷம் போட சொல்லுவானுங்களே அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க.
ம் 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 ம்
அதுக்கு மேல கெட்ட வார்த்தைகள்லாம் கூட பேசுவாங்க, காதார கேட்டிருக்கோம் அதெல்லாம். ஆஹ் எங்களை வச்சு திருநங்கைகளை வச்சு நிறைய பேசியிருக்காங்க.
நிறைய பேசுவாங்க.
ஆஹ் அதெல்லாம் தொழிலுக்குன்னு வந்துட்டு பிறகு எல்லாத்தையுமே சகிச்சுட்டு தான் போகணும்.
ம் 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 ம்
அதனால அதெல்லாம் நாங்கள் வச்சுக்கிறதுங்க ஐயா. ஒரு ஒரு கிராமத்துல மரியாதை கிடையாது, ஒரு கிராமத்துல நல்ல மரியாதை கொடுக்குறாங்க.
ஒரு திருநங்கையா வந்து இந்த இந்த ஃபீல்டில் வந்து நீங்கள் வந்து மற்ற திருநங்கைகளுக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து, அதுதான் நான் படித்தேன், நீங்கள் வந்து ஒரு லீடர் லீடர் மாதிரி கொண்டு போகிறீங்கன்ட்டு. இதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்? இந்த இந்த சமுதாயம் வந்து திருநங்கைகளை எப்படி எந்த அளவுக்கு ட்ரீட் பண்ணுறாங்க?
கண்டிப்பாங்க. இன்னமும் திருநங்கைகளுக்கு சரியான மதிப்பு கிடையாது. இன்னும் இருக்க இருக்க ஐயா அவங்களா இப்படி இவங்களா இப்படி அப்படின்னு எனக்கு அந்த வாழ்க்கை பிடிக்கலங்க ஐயா. நான் திருநங்கை ஆகிட்டு இந்த கடை கேட்கறது அதுக்காக எனக்கு விருப்பம் கிடையாது. திருநங்கையா இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு கௌரவமா இருக்கணும், நாலு பேர் மரி மரியாதையா இருக்கணும், அதுக்கு ஏதாச்சும் நம்ம சொந்தமா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த கலைக்குள்ளே வந்தது. அந்த கலைக்குள்ள வந்துட்டு பரவாயில்ல, பர எப்படி இருந்தாலும் நீங்க திருநங்கையா இருந்தாலும் ஒரு கலைத்துறையில இருக்கிறீங்க பரவாயில்ல அப்படின்னு பேர் எடுத்திருக்காங்க ஐயா. அதே மாதிரி நான் பாக்குறவங்களுக்கும் சொல்லியிருப்பேன், நீங்க கூத்துக்கு வரதானே சொல்லு, நான் இட்டு போய் நான் சேர்க்கிறேன், உங்களுக்கு கத்துக்கணும்னு ஆர்வம் இருந்தா மட்டும் போதும், நான் இட்டு போய் சேர்க்கிறேன் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேங்க ஐயா.
மற்ற சமுதாயத்தை தாண்டி மற்ற ஆர்வலர்கள், அரசாங்கம் இங்கேருந்துலாம் ஏதாவது உங்களுக்கு ஒரு சப்போர்ட் மாதிரி வந்திருக்கா?
ஐயா இன்னமும் எங்களுக்கு அரசு மூலியமா எந்த உதவியுமே கிடைக்கல. இப்போ எங்களுக்கு பெரியவங்கெல்லாம் நிறைய நடிகருங்க இருக்காங்க, பென்ஷனுங்க எழுதி போடுறாங்க, அது வர மாட்டேங்குது. கார்டு எழுதி போட நாங்க இப்போ கார்டு tiruvallur மாவட்டம் பெரிய மாவட்டம், ஆனா எங்களுக்கு அடையாள அட்டையோ இல்லை புக்கு ஏதாச்சும் க கலை பண்பாட்டுத்துறை புக்கு வாங்கணும்னா நாங்க காஞ்சிபுரம் தான் போகணும். tiruvallurல அதுக்கு எங்களுக்கு வசதியே கிடையாது. நாங்க எத்தனையோ பேட்டியில சொல்லியிருக்கோம், எத்தனையோ மனு கொடுத்துருக்கோம், ஆனா எங்களுக்கு அது சரியான பதிலே கிடையலங்க ஐயா. காஞ்சிபுரம் போயிட்டு அதுக்கு ஒரு நாள் எழுதி போட்டு வரணும், நம்ம பேர் வந்திருக்கான்னு அது ஒரு நாள் காஞ்சிபுரம் போகணும். நாங்க வயசுல இருக்கோம், நாங்க பத்து வாட்டி போய் வந்துடுவோம். எங்களுடைய பெரிய கலைஞர்லாம் இருக்கிறாங்க, பின்ஷனுக்கு எழுதி போட்டு கார்டு வராம புக்கு வராம அவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. கவர்மெண்ட்ல எங்களுக்கு எந்த உதவியுமே கிடையாது. இப்ப நடிகர் இறந்துட்டாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தொகை தராங்க, அதுக்குள்ள நிறைய நடிகர்களுக்கு வரமாட்டேங்குது.
உங்களுக்கு எதுனா ஒரு அசோசியேஷன் அந்த மாதிரி எதுனா இருக்கா?
இல்லைங்க ஐயா, அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது.
நீங்கள் இல்லை, எல்லா நடிகர்களும் ஒரு ஒரு இடத்துல சேர்ந்து பேசி அரசாங்கத்தை கேட்குற மாதிரி ஏதாவது இருக்கா?
ஆஹ் ஆமாங்க இருக்குங்க ஐயா. நான் எங்களுக்கு எங்க வாத்தியார் தான் இட்டுட்டு போவாங்க. இப்ப நம்ம ஒரு நடிகருக்கு தேவை, இது தேவை, அது தேவைன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு சொல்லி வாத்தியார் தான் எங்களை இட்டுட்டு போவோம். கலெக்டர் ஆஃபீஸ்ல தான் நாங்கள் பாக்குறது. நிறைய மனு கொடுத்துருக்கோங்க ஐயா. நாங்கள் கார்டு எழுதி போடுறதுக்கு எங்களுக்கு ஆஃபீஸ் இங்கே கொடுத்துட்டா போதும்னு கேட்டிருக்கோம், எங்களுக்கு கிடைக்கல.
இப்போ இந்த தெருக்கூத்தை வந்து இந்த கலையை வந்து மறுபடியும் ஒரு மெயின் ஸ்ட்ரீமுக்கு எல்லாரும் பார்க்குற மாதிரி கொண்டு வரணும்னா என்ன பண்ணால் அப்படி ஆகும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
க பொதுமக்களுக்கு இப்படியெல்லாம் ஒரு இருக்கு, ஒரு கலை இருக்குன்னு விழிப்புணர்வு நடத்தணுங்க ஐயா. கண்டிப்பா விழிப்புணர்வு நடத்தினாலே பரவாயில்ல, இந்த மாதிரிலாம் இருக்கு, tiruvallur மாவட்டத்தில் இப்படி ஒரு ஆள் இருக்க இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு விழிப்புணர்வோ இல்லை பெரிய ஏதாச்சும் ஒரு ப்ரோக்ராம் மாதிரி பண்ணோம்னா கண்டிப்பா நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பு இருக்குங்க ஐயா.
தெருக்கூத்துல எடுக்கிற அந்த பாடல்கள் இதெல்லாம் வந்து இந்த சமுதாயத்துக்கு ஏற்ற மாதிரி புது மாதிரியான விஷயங்கள் சொல்ல முடியுமா?
கண்டிப்பா இந்த நல்லதங்க நாடகம் சொல்லு சொன்னாங்களே ஐயா, ஆஹ் அது யாருக்கும் பொருந்ததோ இல்லை எனக்கு பொருந்துங்க ஐயா.
ஆ ம் ம் ம்
எங்க வீட்லயும் ஒரு அலங்காரி இருக்கிறாங்க. நான் அப்படிதான் நினைச்சுப்பேன், நாடகத்துக்கு போறப்பெல்லாம் நானும் ஒரு நல்லதங்கா மாதிரி.
ம் ம்
அந்த நான் அந்த நாடகம் பார்த்தீங்கன்னா அண்ணன் காட்டுக்கு போயிடுவான், அண்ணன் வந்து தங்கச்சி பார்த்துக்குன்னு தான் சொல்லிட்டு போவான்.
ம் ம் ம்
ஆனா வீட்டுக்கு வந்திருக்கிற அண்ணி வந்து நாத்தனார் கொடுமை பண்ணி அந்த ஏழு பசங்களை கொடுமை பண்ணி ஆஹ் ஒருவேளை சாப்பாடு கூட இல்லாம தேத்திடுவாங்க.
அவங்க போய் நல்ல தங்கம் இறந்துருவாங்க, பசங்களும் இறந்துருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு நல்ல தம்பி தேடி வருவான். வரும்போது அண்ணி போய் சொல்லிடுவான், இல்லை அவங்க வரல, நான் பார்க்கல பார்க்கலன்னு சொல்லிடுவாங்க. அதே மாதிரி நான் நிறைய குடும்பத்துக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு ஐயா. நிறைய பேர் எனக்கு இல்லை, நிறைய நாங்கள் ஊர்ல நான் சொல்றப்பெல்லாம் சொல்லுவாங்க, எங்கள் வீட்லயும் இந்த மாதிரி தான் நடந்துச்சு, எங்கள் அண்ணன் நல்லவன் தான், ஆனால் எங்கள் அண்ணி தான் இந்த மாதிரி ஆளு, எங்கள் அண்ணி தான் எங்களை பார்க்க மாட்டேன்ற நிறைய பேர் சொல்லி அழுவாங்க எங்க கிட்ட. இப்ப இருக்கிற சமுதாயத்துக்கு நிறைய பேருக்கு எடுத்து சொல்லணும்னா இந்த நலத்தங்க நாடகம் நிறைய குடும்பத்துக்கு பொருந்துங்க ஐயா.
மற்றபடி இப்போ நீங்கள் வந்து உங்கள் ஃப்யூச்சரை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கண்டிப்பா ஐயா. இப்போ நாடக கலைஞர் பொறுத்த வரைக்கும் முகத்துல அழகும் வயசு இருந்தா மட்டும்தான் மரியாதை. எங்களுக்கு முகத்துல அழகும் வயசு ஒடுங்கி போச்சுன்னா எங்களுக்கு ஒரே இதே சக நடிகர்கள் கூட எங்களை மதிக்க மாட்டாங்க. ஐயோ வயசாகி போச்சு, அவங்க என்ன ஆட போறாங்க இப்ப, இப்போ வயசு மேல இருக்கணும்னா பரவாயில்ல, எந்த ஊருக்கு போனாலும் அவங்க வந்துட்டாங்களா பரவாயில்ல, அவங்க நல்லா ஆடுவாங்கன்ற பேர் இப்ப இருக்குது. ஆனா கொஞ்சம் வயசு ஒடுங்கிருச்சுன்னா எங்களுக்கு அதெல்லாம் நிரந்தரமான்றது எங்களுக்கு சொல்ல முடியாது. இன்னும் கொஞ்ச காலம் க கலைத்துறையில வயசு இருக்கிற வரைக்கும் முகத்துல அழகுற வரைக்கும் நடிக்கலாம். இந்த வயசும் இந்த அழகு குறைஞ்சி போச்சுன்னா என்ன பண்றது எங்களுக்கே புரியாது. அதுக்கு முன்னாடி மா வேற ஏதாச்சும் தான் பண்ணிக்கணும்.
இப்போ இந்த தெருக்கூத்தை வந்து ஆடுற கலைஞர்கள் வந்து இந்த சமுதாயத்தில் தான் வரணும் அப்படின்னு எதனா இருக்கா?
ஆரம்ப கட்டத்துல இருந்ததுங்க ஐயா, இதுவும் இருந்துச்சு.
ம் ம்
ஆஹ் முக்கியமான கட்டத்துல இரு இவங்க இவங்க தான் நாடகம் ஆடணும், மத்தவங்க யாரும் சேர்க்கக்கூடாது அப்படின்னு ஆரம்ப கட்டத்துல இருந்தது.
ம்
எனக்கும் நடந்திருக்குது இதெல்லாம். ஆனா இப்ப கிடையாது. திறமை இருந்தா மட்டும் போதும், பரவாயில்ல, அவங்களுக்கு வா வாய்ப்பு கொடுத்து அவங்க எதனா ஒரு ஆளாக்கி பார்க்கலாம். ஏன்னா இது நிறைய பேர் ஆடுறது இல்லைங்க ஐயா. ஏதோ முக்கியமா அழியிற கலைன்றதுனால வரவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம். நம்மளால முடி நம்மளோட முடியக்கூடாது, பின்னாடி வர சந்ததிங்களுக்கும் இப்படி ஒரு கலை இருந்துச்சு, இப்படியெல்லாம் நாடகம் ஆடினாங்க, இந்த பேர் நடிச்சாங்க, இந்த மாதிரி மேக்கப் பண்ணாங்க அப்படின்றதுக்காக நம்மளால முடியக்கூடாதுன்றதுனால வர பல பிள்ளைங்களுக்கெல்லாம் அதை சொல்லி கொடுக்குறோம் நாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணணும், இந்த மாதிரி மேக்கப் பண்ணணும், இந்த மாதிரி பாட்டு பாடுங்கன்ட்டு நாங்களே சொல்லி கொடுக்குறோம்.
கண்டிப்பாக இந்த கலை வந்து முன்னாடி வந்து போகணும்னா உங்களை மாதிரி ஆட்களும் சமுதாயமும் வந்து கண்ணை விழித்து பார்த்தா தான்.
ஆமாங்க ஐயா.
இன்னைக்கு வந்து எல்லாமே குயிக்காக குயிக்காக நடக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க.
ம்
அந்த மாதிரி ஒரு இடத்துல இந்த மாதிரி ஒரு கலையை வந்து பொறுமையாக உட்கார்ந்து பார்த்து கலைஞர்களை வந்து ஊக்குவிச்சு பண்ணுறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அதுலேயும் வந்து நீங்கள் பண்ணுற இந்த ஒர்க் வந்து ரொம்பவே எல்லாருக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷன் தான்.
ஆமாங்க,
கண்டிப்பாக நீங்கள் அதை தொடர்ந்து பண்ணுங்கள்.
கண்டிப்பாங்க ஐயா.
இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அடுத்த அஞ்சு வருஷம் அட்லீஸ்ட் இந்த கலைகளுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு இடத்தை கொடுக்குற ஒரு வேலையை நாமளும் பார்ப்போம்.
அந்த வாய்ப்பு கொடுத்தாலே போதுங்க ஐயா. ரொம்ப நன்றி.
கண்டிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் கலை தான் இன்னைக்கு வந்து எல்லாரையும் ஒன்றா சேர்க்க போகிற ஒரே ஒரு ஒரு பொருள். மற்றதெல்லாம் வந்து பேசுறது, சண்டை போடுறது இப்படியே ஓடிட்டு இருக்குமே தவிர எல்லாரும் உட்கார்ந்து சமமாக பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு விஷயம் கலை தான். கலைன்ற மொழியினால தான் இந்த ஒத்துமை எல்லாம் வரும்ன்றது நான் ரொம்ப நல்லா நம்புகிறேன். அதனால் கண்டிப்பாக வர காலங்களில் நம்ம பண்ணுவோம்.
கண்டிப்பாங்க ஐயா.
நீங்கள் கண்டிப்பாக இன்னும் மேலும் மேலும் போ மேலே போகணும். நீங்கள் வேலை செய்கிற அந்த காஸ் கலைக்காகவும் எஸ்பெஷலி திருநங்கைகளுடைய ஒரு எக்ஸ்போஷருக்காகவும் ஒரு தைரியத்துக்காகவும் எங்களுடைய பாராட்டுகள், என்னுடைய பாராட்டுகள்.
நன்றிங்க ஐயா, நன்றிங்க ஐயா.
நன்றி.
இன்னொரு கோரிக்கைங்க உங்ககிட்ட வைக்கணுங்க ஐயா.
சொல்லுங்க.
நிறைய நடிகருங்கெல்லாம் இப்போ வீடு தான் ரொம்ப கஷ்டப்படுறாங்க ஐயா. அது கூட நாங்கள் கலெக்டர் கிட்ட மனு கொடுத்தோம், இந்த மாதிரி நடிகர்களுக்கு வீடு கிடையாது. இப்போ நானே பார்த்தீங்கன்னா வீடு வாடகை தான். எங்களுக்கும் நாங்கள் நிறைய இடத்துல மனு கொடுத்துட்டோம், எங்களுக்கு வீடு இல்லை, வீடு வசதி கிடையாது, எல்லாம் தூரமாக இருக்கும், தூரம் நாடகமாக இருந்துச்சுன்னா வந்து தங்கறதுக்கு எங்கள் இடம் கிடையாது அப்படி நிறைய மனு கொடுத்துட்டோம்.
ம் ம்
அதுக்கு எங்களுக்கு சரியான பதிலும் கிடைக்கலங்க ஐயா.
கண்டிப்பாக அதுக்கான விஷயங்கள் நம்ம செய்வோம் ஷர்மி. நீங்களும் வந்து உங்ககிட்ட வர எந்த ரிக்வெஸ்ட்டையுமே எந்த விதமான ஒரு இதுவும் இல்லாமல் நீங்கள் என்கிட்ட கொண்டு வரலாம்.
கண்டிப்பாங்க ஐயா, நன்றி.
கண்டிப்பாக இன்னைக்கு வந்து உங்களை எல்லாரையும் பார்த்ததுல, உங்கள் எல்லாரையுமே பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் ஓட்டு கேட்டு வரும்போது வந்தேன் எல்லா பக்கமும். இப்போ நான் நீங்கள் வந்து என்னை அதீத ஓட்டை போட்டு ஜெயிக்க வச்சிட்டீங்க. இப்போ நான் திரும்பி வர்றது என் பொறுப்பு. அதனால் நான் வருவேன். எத்தனை நம்மளால் எத்தனை பிரச்சனைகளை தீர்க்க முடியுமோ தெரியாது, ஆனால் சேர்ந்தே பயணிப்போம் அப்படின்ற ஒரு வாக்குறுதி மட்டும் உங்களுக்கு கொடுக்குறேன்.
கண்டிப்பாங்க ஐயா.
நன்றி.
வணக்கங்க. நீ வரேன்னு தெரிஞ்ச ஆலங்காலி தட்டு.
ஆ, நீ கலக்க நீ ஆழங்கலக்கு என்ன அப்படியே அமுச்சு விட்டுருவேன்னு தான் நான்
ஏன் ஆடு ஓட்டுமே?
அப்படியே காலம் கழிக்கிறேன்.
சொல்லலை.
ஏன் ஐயா, ஐயாங்க ஐயா,
ஆ, அதுக்கு ஒரு காப்பி கலக்கலன்னா தான் குடிப்பேன் நான்.
ஐயா டீ ரத்த டீ பண்ணுங்க ஐயா.
நீ ஒரு சும்மா சொன்னாங்கன்ட்டு
டீ எல்லாம் போட்டது கருப்பு காப்பிட்டான்னு தெரியுங்க ஐயா.
அது கருப்பு அது தெரியுமா ஐயா?
அது பத்தியா? ஆ, அடுத்த தடவை அடுத்த தடவை வரேன், அடுத்த தடவை வரேன் பாட்டி.
ஏன் ஆடு ஓட்டுங்க வாங்க. ஆ ஆ சொல்லுங்க, சொல்லணும்.
ஆ,
நீ வரேன் நாளைக்கு வரேன்ட்டா இன்னைக்கு சொல்லிட்டேனா?
இன்னைக்கு போட்டுருவாங்க, அடுப்பாண்ட இன்னைக்கு போஞ்சிருவாங்க போய்.
ஏன் எதெல்லாம் நம்ம செய்யறேன்?
யாரு யாரு அவங்க?
இவங்க எனக்கு ஆயாங்க ஐயா.
அம்மா அவன் ஆயா அந்த அம்மாவுக்கு சித்தி
ஆயா. உங்களுக்கு சித்தி. ஏன் ஆயா என்ன நல்லா சமைப்ப நீ?
ஆ எல்லாம் கறி ஆக்குவேன்.
என்ன நல்லா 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 ஆக்குவியா?
ஆ சூப்பர்
செய்வாங்க,
ஒரு ரைட் ரைட் ரைட்.
சூப்பர். நெல் தம்பி நெல் தேங்காய் சாப்பிட்ற மாதிரியே செய்வேன்.
குழம்புல தான் செய்வாங்க.
ஆ, அடுத்த தடவை நான் கறி எடுத்து கொடுத்துட்றேன், சரி சமைச்சிடுறேன்.
ஐயோ அந்த மாதிரி லஞ்சு மலை எனக்கு வேணாங்க. நான் செய்கிறேன். ஆண்டு ஒரு புண்ணியத்தில் வாணிமா புண்ணியத்தில் க கஷ்டம் இருக்குது, நான் செய்கிறேங்க. ஐம்பது பேருக்கு நான் சோறு போடுவேன்.
கரெக்ட் கரெக்ட், நீ போடுவ கரெக்டா. என்ன என்ன சொல்றாங்க ஆயா? நிவேதிதா இல்ல நிவியா?
நபியா
நவ்யா.
நவியா.
நவ்யா.
யார் உனக்கு பேர் வச்சா நவியான்ட்டு?
அப்பா.
அப்பாவா? எங்க அப்பா வேலைக்கு
வேலைக்கு போய்க்கிறது
தூங்கி தூங்கின்னு இருக்கான்.
போயிருக்காரா?
தூங்கிறேனா?
ம், அப்படியா?
அது அவங்க சித்தப்பா.
சரி சரி. இதெல்லாம் இது இங்க எல்லாம் பட்டா கொடுத்துருக்காங்களா எப்படி?
இல்லப்பா, புறம்போக்கு தான்
புறம்போக்கு தான். ம், பட்
இது. வீரநகரமான இது அதனால இருந்து வழியே இருக்கலாம். இது வரையும் தான் பட்டா.
பட்டா கே அப்ளை பண்ணிருக்கீங்களா?
இல்லைங்க, எங்களுக்கு மேடையே கிடையாதுங்க. நாங்க எங்க பட்டாக்கு அப்ளை பண்றது? எங்களுக்கு வாடகை தான்
இவங்க வாடகை இருக்காங்க.
வாடகைக்கு இருக்கீங்க.
ஐயா இருக்கிறோம்.
பட் நீங்க இந்த இந்த இடத்துல நீங்க இது இது உங்க இடம் கிடையாது,
கிடையாதுங்க,
இல்ல இல்ல, வாடகை.
ஆஹா
இப்ப வந்திருக்கீங்க இங்க.
இன்னொருத்தர் இடம் வாடகை தான் வந்திருக்காங்க ஐயா.
அங்க வீடு விழுகுது, இடம் ஒரு சின்னதா இருக்குது. அதனால ஆமா, சொந்தம் தான்,
ஆனா எல்லாம் சொந்த சொந்தம் தான்.
ஆமா
தங்கச்சி தான், தம்பி தான்.
சரி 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 சரி. பட் முதல்ல இருந்தே இந்த ஊர் தான் உங்களுக்கு எல்லாருக்குமே.
ஆமா, நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் இதே ஊர் தான்.
ரைட்,
என்ன மாதிரி சக நடிகர்களை வந்து பாருங்க, எங்க கஷ்டத்தையும் ஏற்றுக்குவாங்க, நாங்க வைக்கிற கோரிக்கைக்கு ஏற்றுக்குவாங்க.
கண்டிப்பா நெக்ஸ்ட் டைம் வரோம் ஒரு நாள் உங்க தெருக்கூத்து எங்க நடக்குது அங்க வரோம்.
கண்டிப்பா வாங்க ஐயா.
ஐயா, எனக்கு யாருமே இல்லை, பொண்ணு இல்லை, புள்ள இல்லை, பேரு மக்கள் யாரும் இல்லை.
தாதா நான் இருக்கிறேனே, தாதா நான் இருக்கேனே உனக்கு.
நான் செத்தா நீ எடுக்கணும்.
சரி
ஆனா தூரத்துல வந்து குறவஞ்சன் கூத்து மட்டும் வைக்கணும்.
குறவஞ்சி நாடகம் பாரதத்துல.
தாதா அதான் கேக்குறேன், கூத்து மட்டும் வச்சாகணும் பாரு.
ஆமா.
ஆமா, அதனா
பேச்சு இருக்கும்போது நீ அவ அவரே வைக்கிறாரு. ஆடி சொல்றாரு பேத்திய.
ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வைக்கணும்.
உன் பேத்தியை தான் சுத்துற ஆட்டம்.
சரி கிளம்புறேன்.
ரெண்டு ஆளும் சேர்ந்து வைக்கணும். ஐயா காப்பி சாப்பிட்டு போங்க.
அடுத்த வர இதை கறியாக்குறேன் நீ.
ஆ சரிங்க. ஆட்டுக்கறி நான் நான் கறி செய்து செய்யிட்டேன்.
பேச்சு பேச்சு மாத்தினே இருந்தா எப்படி? ஆமா
இங்க ஞாயிற்றுக்கிழமை தான் எதுவும் செய்யல.
ஆமா, நீ அப்படியே காப்பி கொடுத்து அனுப்பி விட்டலான்னு பாக்குற.
அது ஓடிக்குது பாரு, அங்க போட்டா போய்க்குது.
வா நாயா உட்காருங்க, நாயோட ஒரு போட்டோ போட்டோ எடுத்துக்கூட.
எடுங்க. புள்ளியா கொடுப்போம். நான்
ரைட்டு வா, இருக்குடா நல்ல போட்டோ எடுங்கடா. டேய் thank you. வரேன் நான் அடுத்த தடவை.
வரது போன் பண்ணோம்.
ஆ ஃபோன் பண்ணு. வாங்க வாங்க,
அவங்களோட வாழ்வாதாரம்
நம்மள நம்பிக்கை வந்துடுச்சிங்க, அதனால தான் அது எங்கேயும் அனுப்புறது இல்லை.
கவலைப்படாதீங்க, நாங்க இருக்கோம். நீங்க don't worry.
அவ்வளவுதான் சார்.
கண்டிப்பாக அவங்களுக்கான ஒரு வாழ்வாதாரம் பண்ணி கொடுங்க. இவ்வளோ தூரம் வந்து பண்ணியிருக்கீங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. இவ்வளோ தூரம் பண்ணி.
பாத்துக்கலாம் சார், பாத்துக்கலாம்.
ம்.
Okay okay.